Hi friends, Pandian Stores serial இன்னைக்கு வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னதான் பாண்டியன் பழனியை ரெண்டாம் பட்சமாக பார்க்குறாரு அப்படின்னு சுகன்யா தூண்டி விட்டாலும் கூட பழனிக்கு இது வரைக்கும் அப்படியெல்லாம் ஃபீல் ஆகலை. மகன்களையும் அதே மாதிரி தான் நடத்துகிறாரு, பழனியையும் அதே மாதிரி தான் நடத்துகிறாரு அப்படின்னு தான் அவருக்கு புரியுது. ஏன்னா அவர் தான் கடையில் ஆரம்பத்திலிருந்து இருக்கிறாரு பாண்டியன் கூட. அவரோட குணமே அப்படி தான். மற்றபடி யாரையும் கஷ்டப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், நம்மளை விட அவங்க தாழ்ந்தவங்க அப்படின்னு காமிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பாண்டியனுக்கு எந்த இன்டென்ஷனுமே கிடையாது. பிள்ளைங்க, மருமகள்கள், மச்சான் அப்படின்னு எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவரோட ஆசையாக இருக்குது. இது வந்து பழனிக்கு நல்லாவே புரியுது. அவங்க மகன்களை விட பழனி ரொம்பவே நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு பாண்டியனை. என்னதான் இருந்தா கூட, என்னதான் எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா கூட பாண்டியன் இந்த மாதிரிலாம் நடந்துக்க கூடாது, அவங்க அவங்களோட ப்ரைவசியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எல்லாரோட ப்ரைவசிலையும் நுழைஞ்சு ஏதாவது ஒரு கருத்து சொல்கிறங்கிற பேரில் குடும்ப தலைவனா நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன் அப்படின்னு அவங்க அவங்கள வந்து வெறுப்பேற்றுற மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. சரவணனுக்கு செட் ஆயிடுச்சு. மற்ற யாருக்குமே வந்து அவங்க அவங்களோட ப்ரைவசியை விட்டு கொடுக்கறதுல விருப்பம் இல்லை. அவ்வளவு ஏன் செந்திலும் மீனாவும் தனி கொடுத்தனும் போனது கூட பாண்டியன் அவர் கொஞ்சம் கூட ப்ரைவசியாக இருக்க விட மாட்டுறாரு, அவங்களோட விஷயங்கள்ல அதிகமாக மூக்க நுழைக்கிறாரு, அதுக்கும் இதுக்கும் கேள்வி கேட்குறாரு அப்படிங்கிறது தான். மீனாவுக்கு அது பெருசாக தெரியல. ஏன்னா மீனாவை அந்த வீட்டு பிள்ளையாவே அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ராஜியும் அதே மாதிரி தான். ஆனால் மயில் எத்தனை பொய்களை சொல்லியிருக்கிறாங்க, அதில் ஒன்று தெரிஞ்சதுன்னா கூட பாண்டியனோட உண்மையான முகத்தை பார்ப்பாங்க மயில் அப்படிங்கிறது தான். இந்த பக்கம் நம்ம பழனி பாண்டியன் கூட ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அந்த கடையை விட்டுட்டு போயிடணும், மச்சனை விட்டுட்டு போயிடணும், நம்ம ஏன் இங்கே அசிங்கப்பட்டுட்டு இருக்கணும், ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்லாம் அவங்க நினச்சதே இல்லை. ஏதாவது கோபம் இருக்குமோ, இல்லை அவங்க ஏதாவது பேசிட்டாங்க அப்படின்னு வருத்தம் வரும்போதோ நம்ம கதிர்கிட்டையோ இல்லை செந்தில்கிட்டையோ சரவணன்கிட்டையோ உங்கள் அப்பா ஓவராக தான் பண்ணுறாரு அப்படின்னு பேசிட்டு போவாங்க. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக, அதாவது மயிலோட அப்பா அந்த கடைக்கு வந்ததுலேருந்து ஏதாவது கடையில் பணம் காணாமல் போச்சுன்னா பழனியை கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு முன்னாடி கதிர் தான் எடுத்திருப்பான் அப்படின்னு அப்படியே அடித்து சொல்லுவார், கதிர் தான் எடுக்கவும் செய்வார். இப்போ கதிர் கடைக்கே சுத்தமாக போகிறதில்ல, அவருக்குன்னு ஒரு வருமானத்தை தேடிக்கிட்டாரு. இருந்தாலும் இப்போ கதிர் தான் ஏதாவது பிளான் பண்ணி கொடுத்துருப்பான பழனிக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வாட்டி அசிங்கப்படுத்தினாரு. அதே மாதிரி தான் திரும்ப திரும்ப நடந்துகிட்டு இருக்கு. சுகன்யாவுக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஒரு வாட்டி கேட்கவும் செஞ்சாங்க, அவர் ஏன் கடையிலேருந்து எடுக்க போறாரு அண்ணே அப்படின்னு. அதை கூட நம்ம பாண்டியனுக்கு புரிஞ்சுக்க தெரியல. அவ ஏன் கோவப்படுறா, அவளுக்கு பழனி இப்படி பேசுறது பிடிக்கல அப்படிங்கிறத கூட அவருக்கு புரிஞ்சுக்க தெரியல அப்படிங்கிறது தான். இங்கே நம்ம சரவணன் மயிலோட ஆதார் கார்டை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒட்டுமொத்த குடும்பத்தோட ஆதார் கார்டையும் கையில் வாங்குறாரு. மக்களுக்கு தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி. அப்போ மயில் கொஞ்ச நேரம் அப்படி இப்படின்னு தடுமாறுறாங்க. எப்படி சொல்றது, என்ன சொல்லி சமாளிக்கிறது, எப்படி எஸ்கேப் ஆகுறது அப்படின்லாம். அந்த நேரத்தில் தான் ஒரு ஐடியா தோணுது அவங்களுக்கு. ஆமாம் மாமா, நான் மறந்தே போயிட்டேன் பாருங்களேன், என்னோட ஆதார் கார்டு எங்கள் அப்பா கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே எதுக்கு போச்சு, அப்போ அங்கே எப்படி கொடுத்த, நீ இங்கே இருக்க, உன் ஆதார் கார்டு மட்டும் எதுக்கு உங்கள் அப்பா கிட்ட இருக்கணும் அப்படின்னு. இல்லை, எப்பவுமே ஆதார் கார்டுலாம் எங்கள் அப்பா கிட்ட தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதேதோ காரணம் சொல்கிறாங்க.
ஆனால் சரவணன் திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு, அது எப்படி இது எப்படி அப்படின்னு சொல்லி. டேய் அவ தான் சொல்கிறாள் அவங்க அப்பா கிட்ட இருக்குன்னு, நாளைக்கு அவர் கடைக்கு வரதானே போறாரு, அவர்கிட்ட வாங்கிக்கோ ஏன்டா அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இதுக்கு மேலே நம்ம ஃபோர்ஸ் பண்ணோம்னா அவள் அலர்ட் ஆயிடுவா அப்படின்னு யோசிச்சு சரவணனும் அதை அப்படியே விட்டுடுறாரு. ஆனால் எப்படியாவது நாளைக்கு உன்னோட ஆதார் கார்டை நான் என் கையில் வாங்கியே தீருவேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்துக்கிறாரு உள்ளுக்குள்ளவே. இப்போ எல்லாரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. மயில் ரொம்ப சோகமாக இருக்காங்க. அதை பார்த்துட்டு கோமதி, என்னாச்சு ஏன் டல்லாக இருக்கிற அப்படின்னு. ஏன் அத்தை நான் மட்டும்தான் டல்லா இருக்கேனா, அங்கே பாருங்க ராஜியும் மீனாவும் கூட தான் டல்லா இருக்காங்க அப்படின்னு. அவங்க டல்லா இருக்கிறதுக்கு காரணம் தான் என்னன்னு எனக்கு தெரியுமே அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அதே காரணம் தான் எனக்கும் அப்படின்றாங்க மயில். ஆனால் மயில் ஆதார் கார்டு எங்கேயாச்சும் எப்படியாவது அப்பா கிட்ட இருந்து கூட மாமா வாங்கிடுவாரோ தெரிஞ்சிருமோ உண்மை அப்படின்னு தான் பயந்துட்டு இருக்காங்க. அதை வெளியே சொல்ல முடியாதுங்கிறதுனால அவங்களோட சோகம் தான் எனக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எங்களுக்கு என்ன சோகம் அப்படின்னு ராஜி கேட்கும்போது, உன் அக்கா வீட்டை விட்டு போறான்னு தானே உனக்கு சோகம் அப்படின்னு மயிலு கேட்குறாங்க. எனக்கு மட்டும் வருத்தமா இருக்காதா, இதோ ரெண்டு நாளாக ஜாலியாக இருந்துச்சு, மை மீனாவும் அவங்க செந்தில் தம்பியும் வீட்டை விட்டு போறாங்க அப்படின்னா எனக்கு கஷ்டமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு, வீடு நிறைய ஆட்கள் இருக்கும்போது ஜாலியாக தானே இருக்கு, ஏன் போறீங்க இங்கே தான் இருங்களேன் அப்படின்னு மயிலு சொல்றாங்க. ரொம்ப அக்கறை தான் அப்படின்னு நம்ம சரவணன் எடுத்தெறிஞ்சு பேசுற மாதிரி பேசுறாரு. ஏண்டா ஏழை ஏண்டா அவனுக்கு அவளுக்கெல்லாம் அக்கறை இருக்காதா, ஏண்டா இப்படி பேசுற அப்படின்னு கோவப்படுறாரு ச நம்ம பாண்டியன். அப்போ நம்ம சரவணன் இருந்துட்டு, அப்பா நான் மயில சொல்லலப்பா அப்படின்னு அப்படி இப்படின்னு எதை எதையோ சமாளிக்கிறாரு. நீங்க என்னதான் சொல்றீங்கன்னு இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு, அப்பவும் நீங்க சமாளிக்கிறீங்க அப்படின்னு. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு இந்த பண்டிகையில குழலியும் குழந்தையும் இல்லாதது ரொம்ப பெரிய வருத்தமா இருந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லி சோகமா சொல்றாங்க கோமதி. அந்த பிள்ளை அந்த வீட்டுல பண்டிகை கொண்டாடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் அனுப்பியிருக்கலாம்ல அவங்க அப்படின்றாரு பாண்டியன். அதாங்க நானும் நினைக்கிறேன், பாவம் அவ நம்ம வீட்டு மேலேயே ஞாபகமா இருந்திருப்பா, அவளுக்கு செஞ்சு வச்ச பலகாரம் எல்லாமே தனியா எடுத்து வச்சிருக்கிறேன், அதனால நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் போய் கொடுத்துட்டு வந்துடலாங்க அப்படின்னு சொல்றாங்க. வருஷம் வருஷம் சீர் கொடுக்கறது, இந்த வருஷம் நம்ம அதை பத்தி கூட யோசிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சுகன்யா வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம, உங்க பொண்ணு மட்டும் உங்க வீட்டுக்கு வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க, அதே மாதிரி தானே உங்க சம்மந்தி வீட்டுக்காரங்க எல்லாரும் நம்ம புள்ள நம்ம வீட்டுக்கு வரணும் மாப்பிள்ளையோடன்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமாப்பா, ஏன்பா ஏன் மைனா போகலையா உங்க வீட்டுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மாமா நான் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அவங்களுக்கு அங்கே போகிறதுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது தான் விஷயமே, ஏதோ ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. மயிலு நீ ஏன்பா போல அப்படின்னு கேட்குறாங்க. ஆ இல்லை மாமா, அம்மாவும் அப்பாவும் தங்கச்சியை கூட்டிகிட்டு ஏதோ கோயிலுக்கு போகிறதா சொல்லியிருந்தாங்க அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு ராஜியே கேட்க முடியாது. எப்போ ராஜி அப்படின்னு கேட்க வந்துட்டு அதுக்கப்புறம் அவர் பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. ஏய் நீ ஒன்றும் கவலைப்படாதடி, என்னதான் அப்படியே விட்டுட்டாங்க, உன்னை சீக்கிரமாகவே என் அண்ணனுங்க ஏற்றுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் அவங்க ஏற்றுக்கிட்டு தான் அடுத்த வேலை பார்க்க போகிறாங்க, நீ வேற சும்மா இரு அப்படின்றாரு பாண்டியன். சாப்பிட்ற நேரத்தில் எதுக்கு வள வளன்னு பேசிக்கிட்டு அமைதியாக சாப்பிடலாமே அப்படின்னு மீனா சொல்ல, நம்ம செந்தில் இருந்துட்டு மீனா வேகமாக சாப்பிடு, நம்ம இப்போவே கிளம்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம கோமதி இருந்துட்டு அதெல்லாம் முடியாதுடா, அவள் இங்கே தான் இருப்பா, நீ வேணா குவார்டர்ஸ்க்கு போயிட்டு காலையில் வந்து கூப்பிட்டுக்கோ, இல்லையா அவள் இங்கேருந்தே கிளம்பி ஆஃபீஸ் போயிட்டு ஈவினிங் குவார்டர்ஸ்க்கு வந்துடுவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் என் லைஃப்பில் எந்த முடிவும் நான் எடுக்கிறது இல்லை, ஒன்று மீனா எடுக்கிறா, இல்லாட்டினா நீங்கள் எல்லாரும் எடுக்கிறீங்க அப்படின்னு. அதான் மிகப்பெரிய ஒரு முடிவை எடுத்து மீனாவை கூட்டிகிட்டு போய் அங்கே தனியாக ஜெயிலில் வச்சிருக்கிறியா, அப்புறம் என்னடா அப்படின்னு கோமதி கேட்க செந்திலுக்கு சாப்பிடவே பிடிக்கல. அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு போயிடுறாரு. ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு அவரோட திங்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாரு. எங்கடா போயிட்ட, எங்கடா போற அப்படின்னு கேட்குறாங்க. அதான் சொல்லிட்டீங்களே மீனா வரமாட்டான்னு, நானாவது போய் அங்கே ஜாலியாக இருக்கேன் அப்படின்னு செந்தில் போறாரு. தனியாக ஜாலியாக இருக்கானாமா அப்படின்னு இவங்க எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சுகன்யா வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம, அண்ணே உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லணும் அப்படின்றாங்க. என்ன சொல்ல போற அப்படின்னு நம்ம பழனி கேட்குறாரு. ஆமா, இவ்வளவு நேரம் நம்ம எல்லாரும் பேசிட்டு இருந்தோம், எப்பவுமே ஓட்டச்சட்டிக்குள்ள கல்லை போட்ட மாதிரி பேசிட்டே இருப்பான், ஆனா ஏன் வாயவே திறக்கல பழனி அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க தான் ஏதாவது பேசினாலே வெடுக்கு வெடுக்குன்னு சொல்லிடுறீங்களே அப்படின்னு கோவப்படுறாங்க சுகன்யா. நான் என்னப்பா சொல்றேன் அப்படின்னு பாண்டியன் கேட்கும்போது அதை சொல்லணுமா இங்க அப்படின்றாங்க. ஏய் நீ அமைதியாக உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல தாச்சி நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க நம்ம சுகன்யா. அதான் நான் எல்லாருக்கும் பரிமாறிட்டு இருக்கேன்ல, நீ சாப்பிட வேண்டியது தானே அப்படின்றாங்க. இல்ல நானும் மயிலும் அப்புறமா சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே இதெல்லாம் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவங்க சாப்பிட்ட தட்டெல்லாம் எடுத்து எடுத்துட்டு போய் சிங்க்ல வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ கோமதி சுகன்யா அப்புறம் மயில் மூணு பேரும் சாப்பிட உட்காரும்போது கோமதிக்கு சாப்பிட முடியல. ரெண்டு தோசையோட எந்திரிக்கிறாங்க. என்னாச்சு, ஏன் ரெண்டே தோசை போதுமா அத்தை அப்படின்னு மயிலு கேட்குறாங்க. என்ன நீங்கள் என்னை விட ஒரு தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிட போறீங்க அவ்வளவு தானே, எனக்கு போதுண்டி அப்படின்ட்டு அவங்க எந்திரிச்சு போயிடுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஆமா என்ன விஷயத்த சொல்ல வந்தீங்க மாமா கிட்ட அப்படின்னு மயிலு கேட்கும்போது சுகன்யா சொல்றாங்க, எங்க வீட்டில் இருக்கிறவங்க அப்படின்னு. எங்க வீடுன்னா புரியல எனக்கு அப்படின்னு. எத்த வீட்டில் இருக்கிறவங்க தானே எங்க வீட்டுக்காரங்க அப்படின்றாங்க. ஓ அப்படி சொல்லுங்க அப்படின்றாங்க. அவங்க என் புருஷனுக்கு தனியாக ஒரு மளிகை கடை வச்சு தர்றதா சொல்லியிருந்தாங்க. இவரும் அப்படி இப்படின்னு சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நாங்கள் தான் அவரை சம்மதிக்க சம்மதிக்க வச்சோம். இப்போ அதை பாண்டிய அண்ணங்கிட்ட சொல்றதுக்கு அவ்வளோ பயப்படுறாரு. நான் சொல்லலாம் அப்படின்னாலும் என்னையும் விட மாட்டுறாரு அப்படின்னு பட்டுன்னு சொல்லிடுங்க அப்படின்றாங்க. ஏன் நானும் என் புருஷனும் இங்கேருந்து போனதுக்கப்புறம் அந்த கடை எப்படியும் உனக்கு தான் வரப்போகுது, அந்த சந்தோஷம் தானே உனக்கு அப்படின்னு. நான் ஏன் அப்படி நினைக்க போறேன் அப்படின்னு மயிலு கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும் மயிலு, அப்படிதான் நினைக்கணும் நீயும், இல்லாட்டினா உன்னையும் என்ன மாதிரி ஆக்கி விட்டுடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு. ஆமா நீ தான் உஷாரா இருந்துக்கணும், சரவணனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு அந்த கடையை எப்படியாவது சரவணன் பேர்ல எழுதி வாங்கிடு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தான் நானும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல வேளை எப்படியோ என் புருஷனுக்கு மளிகை கடை வச்சு தரேன்னு சொல்லிட்டாங்க அவங்க வீட்டில் இருக்கிறவங்க, அவரை எப்படியாவது இங்கேருந்து கூட்டிட்டு போனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் செந்தில் தம்பி அவருக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டாரு. இப்போ அவருக்கு பிடிச்ச வேலையும் வாங்கிட்டாரு, சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு மாமாவும் பத்து லட்ச ரூபாய் கொடுத்தார். என்னதான் திட்டினாலும் என் புருஷனுக்கு கொஞ்சம் கூட கூரே இல்லை அப்படின்றாங்க.
இங்கே மட்டும் என்ன வாழுதான், என் புருஷனும் அப்படி தானே அப்படின்னு நம்ம சுகன்யா சொல்லிட்டு இருக்காங்க. சித்தப்பா அப்படிதான் சொல்லுவார், எதையாவது சொல்லி அப்படி இப்படின்னு கன்வின்ஸ் பண்ணி இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு மயில் வேற ஒரு பக்கம் சுகன்யாவுக்கு ஏற்றி விடுறாங்க, அவங்களோட ரூட் கிளியர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மயில் கடைக்கு வர வேண்டாம்னு சொல்லிடுறாரு சரவணன். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டால், இல்லை நான் வந்து இன்னொரு ரெண்டு மூணு நாள் தான் கடையில் இருப்பேன், நான் பார்த்துக்கிறேன், அதுக்கப்புறம் ரெகுலராக நீ தான் கடைக்கு போக வேண்டியிருக்கும் அப்படின்னு. ஏன் நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்னோட பழைய ஓனர் ஃபோன் பண்ணியிருந்தாரு, அவர்கிட்ட நான் பேசினேன், திரும்பவும் வேலைக்கு வரட்டுமான்னு கேட்டேன், திரும்ப நான் வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு. இல்லை எப்படியும் அந்த கடையை, மளிகை கடையை மாமாவுக்கு தான் எழுதி வைக்க போகிறார் அப்பா, அது எனக்கு நல்லாவே தெரியும், ப்ளஸ் அதுதான் நியாயமும் கூட, அதனால ஏன் எனக்கு தெரிஞ்ச வேலையை நான் பார்த்துக்கிறேனே, அது சம்மந்தமாக கூட நான் ஃப்யூச்சரில் ஏதாவது சின்னதாக ஒரு கடை வச்சு பொழைச்சிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்கள், குடும்ப தொழில் இது, உங்கள் அப்பா உருவாக்குன அந்த கடையை நீங்கள் நடத்துறது தான் முறையாக இருக்கும் அப்படின்னு மயிலு சொல்ல, அதெல்லாம் சரியாக வராது, நானாவது இப்போ கொஞ்ச நாளாக தான் கடைக்கு போயிருக்கேன், சின்ன வயசில் படிக்கும் போதெல்லாம் எப்பயோ அப்பப்போ போயிட்டு வருவேன், மாமா படிப்பை கூட பாதியில் நிறுத்திட்டு அவர் அப்பா கூடவே கடைசி வரைக்கும் இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அதுக்காக அவருக்காக கடை எழுதி கொடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் சரியாக வரும் அப்படின்னு. இல்லைங்க நான் என்ன சொல்கிறேன்னு கேளுங்க அப்படின்னு சுகன்யா சொன்ன விஷயத்த சொல்ல வராங்க மயில். அவர் காது கொடுத்து கேட்கறதில்ல. அதான் சொல்கிறேன்ல, நீ இன்னைக்கு கடைக்கு வராத, நான் கடைக்கு போகிறேன், மறுபடியும் அதையும் மீறி வந்த அப்படின்னா உங்கள் அப்பா பணம் எடுத்த விஷயத்த உங்கள் எங்கள் அப்பா கிட்ட சொல்ல வேண்டியிருக்க பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இவர் வேற எதையும் காது கொடுத்து கேட்க மாட்டாரு, மிரட்டிட்டு வேற போறாரு அப்படின்னு கடுப்பாக இருக்காங்க மயில். இப்போ கோமதி கேட்குறாங்க, ஏன் கடைக்கு போகல அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்னதை சொன்னாலும் குத்தம், சொல்லாட்டினாலும் குத்தம், பேசாம அமைதியாக இருந்துருவோம் அப்படின்னு. என்னாச்சுடி பேசவே மாட்டேங்கிற அப்படின்னு. ஒன்றும் இல்லை அத்தை, நான் பேசாம கொஞ்ச நாளைக்கு மௌன விரதம் இருக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு. அது என்னடி கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு கேட்குறாங்க. விடுங்க அத்தை, இன்னைக்கு கடைக்கு வர வேண்டான்னு உங்க பிள்ளை சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு. எப்பவுமே மாமான்னு சொல்லுவேன், அது என்ன உங்க பிள்ளைன்னு சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ விடுங்களேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மயில் போய் அமைதியாக படுத்துடுறாங்க. என்னாச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பாயிட்டு இருக்காங்க கோமதி, ஒழுங்கா பேசக்கூட மாட்டேங்கிறா அப்படின்னு. இப்போ மற்றவங்க எல்லாரும் அவங்கவுங்க வேலைக்காக கிளம்புறதுக்காக சாப்பிட தயாராகிட்டு இருக்காங்க. ஆனால் சரவணன் மட்டும் காணோம், மற்றவங்க எல்லாரும் இருக்காங்க. மயிலு அப்படின்னு கூப்பிடுறாங்க. மயிலு ஆமாம் இவங்களுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. போய் பார்த்தா தூங்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. ஏதாவது உடம்பு அசதியாக இருக்கும் போல அப்படின்னு யோசிச்சுட்டு அரசியை பரிமாற சொல்கிறாங்க, எனக்கு கிச்சனில் வேலை இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் முடியாதுமா, எனக்கு பசிக்குது, நான் காலேஜ் போகணும் அப்படின்னு. இன்னைக்கு லீவ் போடுறேன்னு தானடி சொன்னேன் அப்படின்றாங்க. எப்படியும் ஏதாவது தீக்காயம் படும், அதை சாக்கா வச்சு ஒரு வாரம் லீவ் போடலான்னு நினச்சேன் அப்படின்னு. என்னப்பா படிக்கிறதை விட்டுட்டு லீவ் போடுறது அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு. சும்மாப்பா அப்படின்றாங்க நம்ம அரசி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு சாப்பாடு கட்டி வச்சுட்டாங்க, அரசிக்கும் சாப்பாடு கட்டி கொடுத்துட்டாங்க. ராஜி கிட்ட பேசாம நீங்க ரெண்டு பேரும் மதியம் இங்க வந்து சாப்பிட்டுட்டு போங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அத்தை எங்களுக்கும் கட்டி கொடுத்துருங்களேன் அப்படின்றாங்க ராஜி. இல்லை நான் தனியாக இருக்கேன் நான் வீட்டில், இதுக்கு முன்னாடி மயில் இருப்பா, சுகன்யாவும் ஆனாவுன்னா அவங்க அக்கா வீட்டுக்கு போயிடுறா, எனக்கு தனியாக ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எங்க எனக்கு ஒரு ஐடியா, பேசாம நானும் கடைக்கு வந்துடவா அப்படின்னு. ஒன்று பண்ணுவோண்டி, அவங்கவுங்க எல்லாரும் வேலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு எல்லாரும் வாங்கலேன் கடையில் உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லியும், இல்லாட்டினா ஒரு வா ஒன்று பண்ணலாம், எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுக்கலாம், வீட்லேயே வச்சு வியாபாரம் பண்ணலாம் அப்படின்றாங்க. இது கூட நல்ல ஐடியாங்க அப்படின்னு கோமதி சொல்ல கடுப்பாயிடுறாரு பாண்டியன். கொஞ்சம் சும்மா இருக்கியா, வீட்டில் எல்லாமே பொறுப்பாக பண்ணணும் அப்படின்னா உனக்கு நேரம் வேணும், நீ பகல் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துட்டு காலையிலையும் நைட்லேயும் சமைக்கிறது இந்த மாதிரி வேலையை பாரு, மற்றபடி நீ அங்கேயும் வந்து கஷ்டப்படணும்லாம் எந்த அவசியமும் கிடையாது அப்படின்னு. இப்படி சொல்லி சொல்லியே தானே வீட்லேயே வச்சுட்டீங்கல்ல அப்படின்றாங்க. சரிடி நான் வேணா வீட்டில் இருக்கேன், நீ போறியா வேலைக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆ போவேனே அப்படின்னு. நல்லா போவே போ அப்படின்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு சரவணா அப்படின்னு கூப்பிட்டா ச ஓ சரவணா இல்லையோ அப்படின்றாங்க. எங்கெங்க எங்கே போனா அவன், சாப்பிட கூட இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. என்னமோ தெரியல, முக்கியமான வேலையை வெளியில் போயிட்டு வரேன்னு சொன்னான், சரி வந்த அப்புறம் கேட்டுக்கலான்னு விட்டுட்டேன் அப்படின்னு அவர் கடைக்கு போகிறாரு. இப்போ சுகன்யா எதிர்த்த வீட்டிலேருந்து வராங்க. பாண்டியன் கிட்ட தனியாக இருக்கிறோம் பேசிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி, அண்ணே உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் பேசணும் அப்படின்றாங்க. என்ன பேசணும் அப்படின்ட்டு, அண்ணே ஆக்சுவலாக இதை பற்றி நான் உங்ககிட்ட ஒரு வாரமாகவே பேசணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் ஏதாவது ஒரு தடங்கள் இருந்துகிட்டே இருக்குது, உங்களுக்கு நேரம் இருக்கா, இப்போ பேச முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா சுகன்யா, கடையில் யாருமே இல்லை, சமந்தி ஒருத்தராக இருக்காரு, சரவணன் எங்கேயோ போயிருக்கான், பழனி கண்டிப்பாக டெலிவரி அது இதுன்னு போயிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் சாப்பிட கூட இன்னும் வரலையேண்ணே அப்படின்றாங்க. சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு வந்துடுறியாப்பா, அவங்ககிட்ட நான் சொல்லிடுறேன் அப்படின்றாங்க. இல்லைண்ணே அது வந்து அப்படின்னு. இல்லைப்பா நீ ஏதோ பேசணும்னு சொன்னல, கடையில வச்சு பேசிக்கலாம் அப்படின்றாங்க. ஆ சரிங்கண்ணே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எப்படியாவது அவர்கிட்ட சொல்லிட வேண்டியதுதான் அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம சுகன்யா போய் கோமதி கிட்ட உங்க தம்பிக்கு சாப்பாடு கட்டி கொடுங்க அத்தாச்சி அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் உன் புருஷனுக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து சமைச்சியோ இல்லை இருக்கிறத எடுத்துக்கிட்டோ உன்னால பேக் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் முடியும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரு எப்படி பேசுறாங்களோ நேரில் மட்டும் அப்படியே உருகி உருகி பாசம் காட்டுறது அப்படின்னு. ஏன் எப்படி பேசுறீங்க அப்படின்னு நம்ம ராஜி கேட்குறாங்க. இல்லடி எப்பவுமே நானே தம்பியை கவனிச்சிட்டு இருந்தா அவளுக்கு ஆசை இருக்காதா, அவ புருஷனுக்கு என்ன பண்ணணும் அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்லாம் அவளே பண்ணட்டும் ஆசையா அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஏதாவது தப்பா எடுத்துக்க போறாங்க அப்படின்னு மீனா கேட்கும்போது அதெல்லாம் தப்பா புரிஞ்சுக்க மாட்டா, நல்ல பொண்ணுடி அவ அப்படின்னு சொல்றாங்க கோமதி. ஆக்சுவலா நிஜமாவே கோச்சிக்கிட்டாங்க தான் சுகன்யா, ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்காங்க இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம். இப்போ இங்க வந்து நம்ம சரவணன் கடைக்கு போறாரு. மயிலோட அப்பா கிட்ட மயிலோட ஆதார் கார்டு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க நேரடியாவே. எதுக்கு மாப்பிள்ள அப்படின்னு கேட்டா, இல்லை ஒரு முக்கியமான இடத்துக்கு அவளை கூட்டிட்டு போகணுமா இருந்தது, அதுக்கு அவளோட ஆதார் கார்டு வேணும், அவகிட்ட பொய் சொல்லி கேட்டேன், உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னா அப்படின்றாங்க. எங்கிட்ட இருக்கிறது அவளுக்கே தெரியாதே அப்படின்றாங்க. உங்ககிட்ட தான் இருக்குன்னு அவ தான் சொன்னா அப்படின்றாங்க. சரி நான் ஒரு எதுக்கும் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன் அப்படின்றாரு. ஐயோ மாமா அவளுக்கு நல்லாவே தெரியும் உங்ககிட்ட தான் இருக்குதுன்னு, நேற்று க மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படி இப்படின்னு எல்லாருக்கிட்டையும் ஆதார் கார்டு கேட்டேன், எல்லாருக்குமே புக் பண்ணிட்டேன், அவளுக்கு மட்டும் தான் புக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அது அப்படின்னு. அதுவா அது ஒரு பெரிய தீம் பார்க் மாமா, அது சூப்பராக இருக்கும் அப்படின்னு. எங்களெல்லாம் கூப்பிட்டு போக மாட்டீங்களா அப்படின்றாங்க. நீங்கள் தான் கடையை பார்த்துக்கணும், உங்களை விட பொறுப்பாக யாரையாவது க கடையை கடையில் விட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கரெக்டாக சொன்னீங்க மாப்பிள்ள அப்படின்னு. சரி சரி ஆதார் கார்டு கொடுங்க அப்படின்றாங்க. இதோ கொடுக்குறேன் அப்படின்னு அவர் எடுத்து கொடுத்துடுறாரு. இப்போ சரவணன் அதை எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிடுறாரு. இப்போ பாண்டியன் கடைக்கு வராரு.
என்ன சம்மந்தி தனியாக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அட ஆமாம் சம்மந்தி அப்படின்றாரு. எங்க சரவணன் இன்னும் வரலையா அப்படின்னு. வந்தாரு, ஏதோ மயிலோட ஆதார் கார்டு கேட்டாரு, கொடுத்து அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுத்து அனுப்பிட்டீங்களா, கடையில் யார் வியாபாரம் பார்க்குறது அப்படின்னு. மயில வரும்னு பார்த்தேன், இன்னும் வரல அப்படின்றாங்க. மயில் இன்னைக்கு லீவாமா, சரவணன் ஏதோ வீட்லேயே இருன்னு சொல்லிட்டானாமா, அதான் வீட்லேயே இருக்கிறாப்புல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது உடம்பு முடியலையா அப்படின்னு அவர் கேட்குறாரு மாணிக்கம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு, தூங்கிட்டு இருக்கிறதா சொன்னா கோமதி அப்படின்றாங்க. ஆ சரிங்க சம்மந்தி அப்படின்ட்டு. ஆமாம் பழனி எங்கே போயிட்டான் அப்படின்னு கேட்குறாங்க. தெரியல, காலையில் வந்தப்போ பார்த்தது, ஏதோ ஒரு டெலிவரி கொடுத்துட்டு வந்துடுறேன்னு போனவர் இன்னும் வரவே இல்லாத தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி தான் போட்டது போட்டபடி கிடக்கு, ஒரு ஆளை மட்டும் விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் எங்கே போய் தொலைஞ்சானுங்களோ தெரியல அப்படின்னு பாண்டியன் சத்தமாக கத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ கஸ்டமர்ஸ் வராங்க. வேகமாக எந்திரிக்கிறாரு அவர், அதாவது நம்ம மாணிக்கம். அவர் எந்திரிக்கும் போது சம்மந்தி உட்காருங்க நான் பார்க்குறேன் வியாபாரம் அப்படின்றாங்க. இல்லை சம்மந்தி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இல்லை நீங்கள் ச வியாபாரம் பார்க்குறது எனக்கு அவ்வளோ ஒன்றும் திருப்தியாக இல்லை, கொடுக்குற சம்பளத்துக்கு ஒழுங்காக வேலை பார்க்கணும்ல, பேசாமல் கொஞ்ச நேரம் உட்காந்து பாருங்கள் நான் வியாபாரம் எப்படி பண்ணுறேன்னு, அதுக்கப்புறமா அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படி சொல்கிறீங்களா, சரிங்க சம்மந்தி அப்படின்னு. அவர் அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு கூட அவருக்கு புரியல, அவர் பாட்டு கேஷுவலாக எடுத்துக்கிறாரு அது எல்லாத்தையுமே. இப்போ சரவணன் தனியாக போனவர் அந்த ஆதார் கார்டு எடுத்து பார்த்தா அவருக்கு பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா அவங்க எல்லாம் யோசிச்ச மாதிரியே அவங்களுக்கு இருபத்தி அஞ்சு வயசு கிடையாது, முப்பது வயசு தான். இவங்க சரவணனை விட கிட்டத்தட்ட நாலு வயசோ மூணு வயசோ அதிகமாக இருக்குது அப்படின்னு மட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு சரவணனுக்கு. இவ்வளோ பெரிய விஷயத்தை மறைச்சி இவங்க கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. ஏற்கனவே படிப்பு விஷயத்துல பொய் சொல்லியிருந்தாங்க, இப்போ இந்த விஷயத்துலையும் பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்துல இருக்காரு சரவணன். இதை எப்படி கேட்கறதுன்னு தெரியல. வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனால் மயில் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறதா சொல்லிடுறாங்க கோமதி. சரிம்மா அப்படின்னு. என்னடா கடைக்கு போகாதுன்னு சொல்லிட்டியாமே அவளை அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா அவளுக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு, அதுக்காக தான் வந்தேன், நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்க அவளை அப்படின்னு. சரிடா என்ன விஷயம் சொல்லு, நான் வேணா செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்றாங்க. இல்லைம்மா அது அவளால் தான் முடியும் அப்படின்னு. புரியுது புரியுது, உன் பொண்டாட்டி எங்கேயாவது வெளியில கூட்டு போகணும்னு இருந்தியாக்கும் அப்படின்றாங்க. அட இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வெளியே ஒரு ஸ்டெப் போறாரு. பாண்டியன் கிட்ட இருந்து ஃபோன் கால் வந்துடுது. மா அப்பா கால் பண்ணிட்டாரு, நான் கடைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இருக்கிறாரு. இவன் என்ன சுடுதண்ணியை காலில் கொட்டின மாதிரி அவன் பாட்டுக்கு துடிச்சிட்டு ஓடுறான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அடுத்த வேலையை பார்க்க போயிடுறாங்க. இப்போ நம்ம சரவணன் கடைக்கு போறாரு. கடைக்கு போனா இன்னைக்கு பழனி கடையில இருக்கட்டும், நீ பேசாம இந்த டெலிவரி எல்லாம் பாத்துக்க அப்படின்னு சொல்றாங்க. என்னாச்சுங்கப்பா அப்படின்னு. இல்லடா வழக்கமா பண்றது தானே, அவன் வேலையா இருக்கான், அவன் சுகன்யா ஏதோ சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லிச்சு, வந்ததும் அவன் சாப்பிடட்டும், காலையிலேருந்து சாப்பிடல அப்படின்னு. இல்லை மச்சான் நான் ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டேன் அப்படின்றாங்க. வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு ஃபுல்லாக வேலை செய்ய போறியாடா நீ அப்படின்றாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் போயிட்டு வீட்லேயே சாப்பிட்டுக்க போகிற லஞ்சு அப்படின்றாங்க. அதுக்கும் சேர்த்து தான் சுகன்யாவை எடுத்துகிட்டு சொல்லியிருக்கேன்னு. எதுக்கு அப்படின்றாங்க. சாப்பிட்றதுக்கு தான்டா அப்படின்றாங்க. சரி விடுங்க சம்மந்தி, சாப்பாடு நல்லா ருசியாக இருக்கும் சம்மந்தி அம்மா சமைக்கிறது அப்படின்னு அவர் வேற பேசிட்டு இருக்காரு.
நீங்கள் வேற சம்மந்தி, சுகன்யா அந்த பிள்ளை என்கிட்ட ஏதோ பேசணும்னு வந்துச்சு, நான் வேலையாக இருக்கேன் அப்படின்னு கிளம்பி வந்துட்டேன். சரி சாப்பாடு கொண்டு வர கொண்டு வாமா, அவன் சாப்பிடலன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அந்த பிள்ளை வந்ததும் நான் நீ சாப்பிடு, அதுக்கப்புறமா அந்த பிள்ளை ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொல்லுச்சு அப்படின்றாங்க. ஓ அப்படியா, சரிங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பழனி சுகன்யாவே பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. சுகன்யாவும் வந்தாச்சு. சரவணன் டெலிவரிக்காக போயிட்டாரு. இப்போ மாணிக்கத்துக்கிட்ட இவங்க ஏதாவது நம்ம கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க, இவர் இருந்தால் நல்லா இருக்காதே அப்படின்னு, சமந்தி நீங்கள் பேசாமல் போய் டீ சாப்பிட்டுட்டு பஜ்ஜி எல்லாம் வாங்கிட்டு வரீங்களா அப்படின்றாங்க. ஆ இதோ போகிறேன் சமந்தி அப்படின்னு அவருமே கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பி போறாரு. அதுக்கு எதுக்கு சமந்தி முந்நூறுரூவா எடுக்கிறீங்க அப்படின்னு. உங்களுக்கெல்லாம் பஜ்ஜி வாங்கணும்ல அப்படின்னு. எங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒன்று இருந்தால் போதும், நூறுரூபா இருந்தால் ஒரு டீ குடிச்சிட்டு பஜ்ஜி வாங்க முடியாதா அப்படின்றாங்க. ஓ அப்படியா, சரிங்க சம்மந்தி, நான் எப்பவுமே கொஞ்சம் தாராளமாக இருப்பேன், நீங்கள் சிக்கனமாக இருந்ததா இவ்வளோ சொத்து சேர்த்துருக்கீங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எடுத்துகிட்டு போறாரு. இவர் வேற என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசுவார் அப்படின்னு அதையுமே வந்து ஸ்போர்ட்டிவாக தான் எடுத்துக்கிறாரு பாண்டியன். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டு முடிக்கிறாங்க. பழனி சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவும் போது எங்கடா அந்த பிள்ளை அப்படின்னு, அது பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்குது மச்சான் அப்படின்றாங்க. சுகன்யா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இதோ வந்துட்டேனே அப்படின்னு. இல்லை நேற்று நைட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும் போதும் என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னேன், காலையில் கிளம்பும் போதும் ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொன்னேன், என்னப்பா விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பழனியை பார்க்குறாங்க. ஓ அந்த விஷயத்த சொல்கிறாளோ அப்படின்னு யோசிச்சுட்டு வேண்டாம் சொல்லாத அப்படின்னு சிக்னல் பண்ணுறாரு. ஏண்டா என்னடா அந்த பிள்ளைகிட்ட கண்ணை காமிக்கிற, ஏதோ சொல்ல வருது, ஏதாவது தப்பு பண்ணிட்டானா இவன் அப்படின்றாங்க. இல்லை இல்லை அவ அவரெல்லாம் ஏதோ தப்பு பண்ணலை, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம், சந்தோஷமான விஷயம் தான், எங்களுக்கு சந்தோஷமான விஷயம் தான், நீங்கள் இதை எப்படி எடுத்துப்பீங்கன்னு தான் தெரியலண்ணே அப்படின்றாங்க. உங்களுக்கு சந்தோஷமான விஷயமா, அப்போது நான் என்ன வேண்டானாப்பா சொல்ல போகிறேன், சொல்லுப்பா அப்படின்றாங்க. நீங்கள் வேண்டான்னு சொல்ல மாட்டீங்க அப்படிங்கிற தைரியத்தில் தான் நான் உங்ககிட்ட இதை சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மாணிக்கம் வந்துடுறாரு. அவங்க முன்னாடி எதுக்கு சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை காமிச்சிடுறாரு. அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. சரிப்பா நீ கிளம்பு அப்படின்றாங்க சுகன்யாவை. அவங்களும் கிளம்பிடுறாங்க. இப்போ பாண்டியன் இருந்துட்டு டேய் அந்த பிள்ளை ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு வந்துச்சு, சம்மந்தி வந்தாருன்னு தான் வேண்டாம் கிளம்புப்பான்னு சொல்லிட்டேன், என்ன விஷயம் உனக்கு தெரியுமா அப்படின்றாங்க. இல்லையம்மா மச்சான் எனக்கு தெரியாதே அப்படின்னும் போது, இல்லடா அந்த பிள்ளைய சொல்லாதன்னு கண்ணை காமிச்சேன், நான் வீட்டில் நைட்டுக்கு பேசிக்கிறேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த முத்துராமன் இருக்கார்ல அவரை போய் பார்த்துட்டு வந்துடுறேன், பேசாம நீ கடையில் இரு சரவணன் வர்ற வரைக்கும் அப்படின்றாங்க. சரிங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா மாணிக்கம் வந்து கடையிலேருந்து பணம் எடுக்கிறாரு. அதை வந்து பழனி பார்க்கலன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டு இருக்காரு பொருளெல்லாம். அந்த சமயத்தில் அவர் பணத்தை எடுத்துட்டாரு. எடுத்ததை இவங்க பார்த்துட்டாங்க. பழனி என்னங்க கல்லாவிலேருந்து பணம் எடுக்கிறீங்க அப்படின்னு போய் கேட்குறாங்க. இது எப்படி பார்த்தாலும் என் மாப்பிள்ளை கடை, நான் ஏன் பணம் எடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க அதெல்லாம் பழக்கம் இல்லை, மச்சானுக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது, முதல்ல பேக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து கல்லாவில் வைங்க அப்படின்றாங்க. இங்கே பாரு தம்பி, அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, இந்த கடையில் வேலை செய்கிறியா, அதுக்கான சம்பளம் என்னவோ அதை வாங்கிட்டு போ, எப்படி பார்த்தாலும் இந்த கடை எங்கள் மாப்பிள்ளைக்கு வரப்போகுது, இதில் எல்லா உரிமையும் எனக்கு இருக்குது, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் நான் எடுக்கிறேன் அப்படின்னு, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு. என்னது அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு பழனி. ஆமாம் தெரியும், சம்மந்தி வந்த உடனே வேணா கேட்டு பாரேன், உங்கள் சம்மந்தி கடையிலேருந்து பணம் எடுத்தாரு, அவருக்கு ரைட்ஸ் இருக்கா, உங்களுக்கு தெரியுமா அவர் எடுக்கிறதுன்னு அப்படின்றாங்க. ஸோ சும்மா தான் போடுறாரு, ஆனால் பழனி அதை நம்பிடுறாரு. ஒருவேளை மச்சான் அப்படி சொல்லியிருப்பாரோ சம்மந்தி வீட்டுக்காரங்கன்னு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பழனி வந்துட்டு கொஞ்சம் டீப்பாகவே யோசிக்கிறாரு. இதுக்கு முன்னாடி கடையில் பணம் காணாமல் போச்சு, அப்போ எல்லாம் இவர் தான் எடுத்திருப்பாரா, இல்லை அவர் எடுத்திருப்பாருன்னு யோசிக்காமல் இவங்க கணக்கை தப்பாக போட்டுட்டு நமக்கு நம்ம தான் கணக்கு எழுதணும், அவர் பணம் எடுத்தது நமக்கு தெரியாததுனால அதனால பணம் குறைவாக இருந்திருக்குமா, இது மச்சானுக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியாதா, நமக்கு தான் தெரியாது, அவருக்கு தெரியும்னு இவர் சொல்கிறாரு அப்படின்னா தெரிஞ்சிருக்கும் தானே, அப்புறம் ஏன் நம்ம எடுத்தோன்னு சொன்னார் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது சரவணன் வராரு. என்ன மாமா எப்போ வந்தீங்க அப்படின்னு. அப்போவே தானேப்பா வந்துட்டேன் அப்படின்னு. நான் தான் மறந்துட்டேன் மாமா அப்படின்றாரு சரவணன். அதுக்கப்புறம் மா மாப்பிள்ளை நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், நீ அதை எப்படி எடுத்துக்குவேன்னு தெரியல அப்படின்னு மாணிக்கம் நோட் பண்ணுறாரு. என்ன தம்பி அப்படின்னு. ஆ ஒன்றும் இல்லைண்ணே, கடையை பார்த்துக்கோங்க, நாங்கள் ரெண்டு பேரும் டீ குடிச்சிட்டு வந்துடுறோம் அப்படின்றாங்க. ஆ சரி போயிட்டு வாங்க அப்படின்னு. இப்போது கடைக்கு வெளியே ஒரு ஓரமாக வந்துட்டு, ஏன் மாமா டீ குடிக்கலான்னு இங்கே நிற்கிறீங்க அப்படின்றாரு. இல்லை உங்கள் மாமா அடிக்கடி கடையில் பணம் எடுப்பாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் மாமா அப்படி கேட்குறீங்க அப்படின்ட்டு. இல்லை எடு எடுப்பாரான்னு கேட்குறேன் உன்னை, அப்படி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்குன்னா அப்படின்ட்டு. அப்பாவுக்கு உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்குறேன்டா அப்படின்றாங்க. இல்லை மாமா அதெல்லாம் எப்படி கடை பணத்தை எப்படி நம்ம இஷ்டமாக எடுக்க முடியும், அப்படியெல்லாம் எடுக்கக்கூடாது தானே அப்படின்றாங்க. அன்னைக்கு பணம் கொ குறைவாக இருந்ததுக்கு காரணம் உங்கள் மாமா தான் பணம் எடுத்ததா அப்படின்னு கேட்குறாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் தான் எடுத்ததா அப்படின்னு. ஆமாம் மாமா அவர் தான் எடுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் உங்கள் அப்பா நான் எடுத்தேன்னு சொன்னாருன்னு. அது அவருக்கு தெரியாதுல்ல அப்படின்றாங்க. ஏன் தெரியாது, அவருக்கு எல்லாம் தெரியும்னு சொல்கிறாரு இவர் அப்படின்னு. மாமா ஃபஸ்ட்டு ஓப்பனாக பேசுங்க, என்ன விஷயம், என்ன நடந்துச்சு அப்படின்னு. இல்லைப்பா அவர் பாட்டு கல்லால் வந்து ஒரு கத்தையாக பணத்தை எடுத்து பேக்கெட்டில் போட்டார், என்ன பழக்கம் இது, இதெல்லாம் கெட்ட பழக்கம், எங்கள் மச்சானுக்கு பிடிக்காதுன்னு நான் போய் சொல்ல, நீ ஏன்ப்பா இதெல்லாம் கேட்குற, சம்மந்தி பணம் எடுத்தா அவங்க யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கே இது தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே ரொம்ப கோவம் வருது அவரை அப்படின்னு கிளம்புறாரு. இருப்பா என்கிட்ட சொல்லிட்டு போ அப்படின்னு. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, அவர் அன்னைக்கு பணம் எடுத்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சா அவருக்கு ரொம்ப அவமானமாக போயிருமே அப்படின்னு தான் பல்ல கடிச்சிக்கிட்டு இருந்தேன், இது மயிலுக்குமே தெரியும், அவங்க கேடினா கேடி, ஊரில் இல்லாத கேடி அவங்க அப்படின்றாங்க. என்ன மாப்பிள்ள சொல்கிற அப்படின்னு. அட ஆமாம் மாமா உங்களுக்கு தெரியாதுல்ல, மயில் எம்ஏ படிச்சிருக்கிறதா சொன்னாங்கல்ல, அவ ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்கிறா, அது மட்டும்னு நினச்சிங்களா, ஏதோ ஆடிட்டிங் வேலை அது இதுன்னு சொல்லி போனால, ஆனால் அவள் ஹோட்டலில் டேபிள் துடைக்கிற வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. இன்னொரு விஷயம் தெரியுமா, அவள் என்னை விட மூணு வயசு மூத்தவ அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு பழனிக்கு அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுறாரு. என்ன மாமா இதுக்கே ஷாக் ஆயிட்டீங்க, அது மட்டும் தெரியுமா, இந்த கடையில் அடிக்கடி பணம் திருடுறாரு இவரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு பழனிக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது. இந்த கடை உனக்கு தான் வரணும்னு அவங்க நினைக்கிறாங்க, அதுல எந்த தப்பும் இல்லை, அதுக்காக கேட்காம பணம் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லைப்பா அப்படின்றாரு பழனி. ஆனா நீங்க அதுல மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது என்னால தாங்கிக்கவே முடியல மாமா அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மேலேயும் நம்ம இங்க இருந்தோம்னா தேவையில்லாத குழப்பம் தான் வரும் அப்படின்னு யோசிச்சுட்டு பழனி சரி மாப்பிள்ள இதை நீ பெருசு பண்ணாத, அப்பாவுக்கு ஒரு நாள் தெரிய வரும், அவர் பார்த்துப்பாரு, நம்ம எதுவும் பேச வேண்டாம் இதுல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பழனி நான் வீடு வரையும் போயிருந்துடுறேன் அப்படின்னு பழனி சரவணன் கிட்ட சொல்லிட்டு கிளம்பி வீட்டுக்கு போறாரு. சுகன்யா கிட்ட ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாரு, நீ திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் பேக் பண்ணு, நம்ம கிளம்பி அந்த வீட்டுக்கு போகலாம் அப்படின்றாங்க. என்னாச்சுங்க மச்சான் கிட்ட பேசிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
மச்சாங்கிட்ட பேசல, ஆனால் பேசிடுவேன், நீ கிளம்பு, எல்லாத்தையும் எடுத்து வை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாண்டியன் எங்கேயோ போனவர் திடீர்னு வீட்டுக்கு வராரு. எங்க அவர் வீட்டுக்கு வந்திருக்காருங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஆமாம் காது கேட்டுச்சு, நான் போய் அவர்கிட்ட உண்மையை விஷயத்த சொல்லிடுறேன், நம்ம திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்கிறத ரொம்ப அத்தியாவசியமாக தேவைப்படுறது எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு போயிட்டு பாண்டியன் முன்னாடி நிற்கிறாரு. என்னடா இந்த நேரத்தில் எங்கே இருக்க, கடைக்கு போகலையா அப்படின்னு கத்துறாரு பாண்டியன். மச்சான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு சுகன்யா சொல்லிச்சுல, அதே விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்றாங்க. அப்போ கேட்டதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொன்னேன் அப்படின்றாங்க. அப்போது சொல்லணும்னு தோணலை மச்சான், இப்போ சொல்லணும்னு தோணுது அப்படின்றாங்க. சரிடா சொல்லு அப்படின்றாரு. அதுக்கப்புறம் பழனி எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு கடை வச்சிருக்கிறாங்க, அந்த கடையை நான் பார்த்துக்கணுமா, எத்தனை நாளைக்கு நான் மச்சானை எதிர்பார்த்துட்டு இருக்க முடியும் அப்படிங்கிற ஆதங்கம் அவங்களுக்கு அப்பத்துலேருந்தே இருந்துட்டு தான் இருக்கு. அதில் எனக்கு எப்பவுமே எந்த பிரச்சனையும் இருந்ததில்லை. ஆனால் இப்போ சுகன்யா வேற இருக்காளா, அவளுக்கு வந்து அத்தாச்சிக்கிட்டையும் இதோ உங்ககிட்டயும் பணம் ஏதாவது கேட்கணும் அப்படின்னா அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தேன், இது சரியான முடிவாக இருக்கும். உங்களால தான் இந்த தொழிலை கற்றுக்கிட்டேன், உங்கள் மூலமாக தான் என்னோட வளர்ச்சி இருக்க போகுது, என்னை ஆசீர்வாதம் பண்ணி சந்தோஷமாக அனுப்பி வைங்க மச்சான் அப்படின்றாங்க. அப்படியா சரிடா அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அப்புறம் கிளம்புறாங்க ரெண்டு பேரும். திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. பாண்டியன் எதுவுமே பேசுறதில்ல, அமைதியாக உட்காந்துக்கிறாரு போயிட்டு சோஃபால. அக்கா நான் கிளம்புறேன் அப்படின்னு. என்னடா பழனி இதெல்லாம் அப்படின்னு. அக்கா நான் போயிட்டு என் திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு திரும்பி வரேன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. என்னங்க இது, அவங்க பாட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு அடுத்த செகண்டே கிளம்புறாங்க, நீங்களும் அமைதியாக இருக்கிறீங்க அப்படின்னு. ஏதோ நம்மளை சுற்றி நடக்குது, அதுதான் எனக்கு என்னன்னு புரியல அப்படின்னு பாண்டியன் கண் கலங்குறாரு. ரொம்ப கஷ்டமா இருக்கு அவருக்கு. இப்போ சரவணனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படின்றாங்க. ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க. மயில் வராங்க. என்ன சத்த அப்படின்னு. ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு. ஏன் சித்தப்பா வீட்டை விட்டு கிளம்பிட்டாரு அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, நீ உள்ளே போ அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள உள்ளே அனுப்பினதுக்கப்புறம் கரெக்டாக அந்த நேரத்தில் சரவணன் வந்துடுறாரு. என்னாச்சுப்பா, என்னை வர சொன்னீங்களா, அம்மா ஃபோன் பண்ணிச்சு அப்படின்னு. ஆமாடா அப்படின்னும். கடையில் ஏதாவது பிரச்சனையாடா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. இல்லையப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் பழனிக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்தாரா மயிலோட அப்பா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் ஏன்பா திடீர்னு அப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது தான் விஷயத்தவே சொல்கிறாங்க ப பாண்டியன். இந்த மாதிரி தான் பழனி சொல்லிட்டு கிளம்பிட்டான், ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு, அந்த கடையவே நான் அவனுக்கு தான் எழுதி கொடுக்கணும்னு நினச்சேன், உனக்கு உனக்கு தெரிஞ்ச தொழிலை ஏதாவது ஒன்றுத்தில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துடலான்னு நினச்சேன், அவன் திடீர்னு கிளம்புறேன்னு சொல்லும்போது என்னால் எதுவும் பேச முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்பா மாமாவை விட்டீங்க அப்படின்னு சொல்லியும், அந்த கடையை மாமாவுக்கு தான் நீங்கள் நியாயப்படி கொடுக்கணும்னு எனக்கும் தெரியும்ப்பா, நான் ஏன் அதில் கோச்சிக்க போகிறேன்னு. நீ கோச்சிக்குவேன்லாம் நான் யோசிக்கல, நீ கோச்சிக்கிட்டாலும் அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த கடைக்கு உரிமை அவனுக்கு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் ஏன்பா விட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் கண் கலங்குறாரு. அவனுக்கு ஏதோ கஷ்டம் ஆயிருக்கு, இத்தனை வருஷம் இல்லாமல் இப்போ திடீர்னு போறான்னா அவனுக்கு ஏதோ ஒரு அவமானம் இந்த வீட்டில் நடந்திருக்கு, அன்னைக்கு நான் நீ தான் பணத்தை எடுத்தியாடான்னு கேட்டதுனால அவன் கோச்சிக்கிட்டு போறானோ, அப்படி இருந்தால் அவன் அன்னைக்கே போயிருப்பானே அப்படின்னு அவர் பாட்டுக்கு பெணாத்துறாரு. அப்போது நான் தான்ப்பா எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. என்னடா சொல்ற அப்படின்னு கேட்கும்போது விஷயத்த சொல்றாங்க. அதாவது மயிலோட அப்பா தான் கடையிலேருந்து பணத்தை எடுத்தது. அந்த முருகேசன் இருக்கார்ல, அவர் ஏற்கனவே நமக்கு பத்தாயிரம் ரூபாயை வீட்டில் கொடுக்க முடியாமல் கடையில் கொடுத்துருக்கிறாரு. அதை மாமா தான், அதாவது உங்கள் சம்மந்தி தான் வாங்கி வச்சிருக்கிறாரு. இது எனக்கு தெரியாமல் அவர்கிட்ட போய் நான் பணம் கேட்டேன், உங்கள் மாமனார் தான்ப்பா வாங்கி வச்சாருன்னு சொன்னாங்க. அதை பற்றி இவர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னா வேண்டாம், எப்படியும் போய் தானே சொல்ல போகிறாங்கன்னு கணக்கு பார்க்கும்போது நீங்கள் கேட்பீங்க, அப்போ விஷயம் தெரியட்டும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக அந்த பணத்தை அவங்களே எடுத்துகிட்டு போயிட்டாங்க வீட்டுக்கு, அதை வச்சு தான் சீர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. ஏன் அவங்க ஏன் இந்த பணத்தை வச்சு சீர் பண்ணணும், அவங்களுக்கு என்ன அவ்வளோ வழி இல்லையா என்ன அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. மா உனக்கு விஷயமே தெரியல, அவங்க என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு அவங்க சொல்கிற பொய், மயிலோட வயசு விஷயம், இது எல்லாத்தையுமே சொல்லி எல்லா உண்மைகளையும் போட்டு உடச்சிடுறாரு சரவணன். அதுவும் பழனி வீட்டை விட்டு போயிட்டாருங்கிற ஆதங்கத்தில். அப்போது பாண்டியன் அப்படியே துடிச்சு போயிடுறாரு. அவரோட வாழ்க்கையில இப்படி ஒரு ஏமாற்றத்தை அவர் பார்த்ததே இல்லை. சரவணனுக்கு பொண்ணு பார்த்த விஷயத்துல நான் இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேனே அப்படின்னு ரொம்ப உடஞ்சி போய் அழுகுறாரு. அதை சரவணன் பார்த்துட்டு சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கோமதியும் உடஞ்சி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, மயில் விஷயத்துல இவர் என்ன முடிவெடுக்க போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.